Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆலயம் கும்பகோணத்தில் அமைந்துள்ள ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துடைய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். அருள் தரும் சோமசுந்தரி அம்பிகை உடனாகிய அருள்மிகு சோமேஸ்வர சுவாமி திருக்கோவில் கும்பகோணம். குரு சந்திர பரிகார குருஸ்தலம் திருக்குடந்தை காரோணம். மாசி மக பெருவிழா அழைப்பிதழ் இதோ. நாள் 2/3/2025 துவங்கி 15/3/2025 நிறைவாக. அழைப்பிதழை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த அழைப்பிதழ் பற்றிய தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. தல புராணம் மற்றும் ஆலயம் பற்றிய தகவல்களையும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, படித்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவை நீங்கள் பாஸ் பண்ணி பொறுமையாக படித்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? நம்ம இதை ஃபுல்லாக படித்தோம் அப்படின்னா வீடியோவுடைய லென்த்து ரொம்ப அதிகமாக வரும். அதனால தான் இப்படி நம்ம சொல்கிறோம். அருள் தரும் சோமசுந்தரி அம்பிகை உடனாய சோமேஸ்வர சுவாமிக்கும் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் 18ஆம் தேதி 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சி நிரலில் உள்ளவாறு துவங்கி 15/3/2025 சனிக்கிழமை நிறைவாக நடைபெறும் மாசி மக பிரம்மோற்சவத்தில் மாசி மாதம் 28ஆம் தேதி 12/3/2025 புதன்கிழமை காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள்ளாக மகா மகா திருக்குளத்தில் மாசி மக தீர்த்தவாரி நடைபெறும். ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெறுது அப்படின்றதையும் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த அழைப்பிதழ் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு மங்களகரமாகவும் தெளிவாகவும் கொடுத்துருக்காங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்ததுலேயே இந்த ஆலயத்துடைய அழைப்பிதழ் உங்களுக்கு நல்ல தெளிவாக விளக்கமாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நாளும் சுவாமி அம்பாள் வெவ்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார். மூன்றாம் திருநாள் மாசி 21 5/3/2025 புதன்கிழமை. நான்காம் திருநாள் மாசி 22 6/3/2025 வியாழக்கிழமை. ஐந்தாம் திருநாள் மாசி 23 7/3/2025 வெள்ளிக்கிழமை. அன்றைய தினம் இரவு 7 மணிக்கு ஸ்ரீ பஞ்சமூர்த்திகள் ஓலை சப்பரம்.
ஆறாம் திருநாள் மாசி 24 8/3/2025 சனிக்கிழமை. ஏழாம் திருநாள் மாசி 25 9/3/2025 ஞாயிற்றுக்கிழமை. எட்டாம் திருநாள் மாசி 26 10/3/2025 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு பல்லக்கு வெண்ணெய் தாழி வீதி உலா. அன்றைய தினம் இரவு 7 மணிக்கு ஸ்ரீ சுவாமி குதிரை வாகன புறப்பாடு. ஒன்பதாம் திருநாள் மாசி 27 11/3/2025 செவ்வாய்க்கிழமை காலை 9 மணிக்கு சுவாமி அம்பாள் அலங்கார தீபாராதனை. அன்றைய தினம் மாலை 6 மணிக்கு திருத்தேரோட்ட நிகழ்வு நடைபெறும். பத்தாம் திருநாள் மாசி 28 12/3/2025 புதன்கிழமை மாசி மக தீர்த்தவாரி திருநாள். காலை 8 மணிக்கு ஸ்ரீ பஞ்சமூர்த்திகள் திருக்கோவிலிலிருந்து மகாமக குலத்திற்கு புறப்பாடு. பகல் 11 மணிக்கு மேல் 11:55 மணிக்குள்ளாக ஸ்ரீ பஞ்சமூர்த்திகள் மகாமக குலத்தில் தீர்த்தவாரி நடைபெறும். இரவு 7 மணிக்கு ஸ்ரீ பஞ்சமூர்த்திகள் வீதி உலா காட்சி. மாசி 29 13/3/2025 வியாழக்கிழமை இரவு 7 மணிக்கு சப்தாவர்ணம். ஸ்ரீ சுவாமி ஸ்ரீ அம்பாள் திருக்கோவில் உட்பிரகாரத்தில் 7 முறை வலம் வருதல். சப்தாவர்ண சுற்றுக்கள்: வேத சுற்று 2, திருமுறை சுற்று 2, மௌன சுற்று 1, நாதஸ்வர சுற்று 1, திருவீதி சுற்று 1. மாசி 30 14/3/2025 வெள்ளிக்கிழமை இரவு 7 மணிக்கு விடையாற்றி. பங்குனி 1 15/3/2025 சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு ஸ்ரீ பஞ்சமூர்த்திகள் அபிஷேகம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.